உண்மையை உளறிய மல்லி வெண்பாவிடம் போட்டு கொடுத்த பாட்டி தாலி கட்டப் போகும் விஜய். suntvv சீரியலில் ஒளிபரப்பாகி வருகின்ற மல்லி சீரியல் வெண்பாவை தன்வசம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விஜயை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக நிசா மற்றும் அவருடைய அப்பா பிளான் பண்ணி மல்லியை கடத்தி விட்டார்கள். அத்துடன் எனக்கும் வெண்பாவுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று கையெழுத்து போட்டு கொடுத்தால் பணம் தருவதாக சொல்லி மிரட்டி கையெழுத்து கேட்கின்றார்கள். உடனே மல்லி இவர்களிடமிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்று புத்திசாலித்தனமாக யோசித்து, சரி நீங்கள் கேட்டபடி நான் கையெழுத்து போட்டு தரேன் என்று சம்மதம் தெரிவிக்கின்றார். அந்த நேரத்தில் மல்லியின் மல்லியை கட்டி வைத்த கயிற்றை அவிட்டு விட்ட நிலையில் மல்லி விஜய்க்கு ஒரு ஃபோன் பண்ணி பேசிட்டு கையெழுத்து போடுகிறேன் என்று சொல்கின்றார். வெண்பா எனக்காக ஸ்கூலில் காத்து கொண்டிருப்பார், அதனால் வெண்பாவை கூட்டிக்கிட்டு வந்து விட்டீர்களா என்பதை மட்டும் கேட்டுவிட்டு கையெழுத்து போடுகின்றேன் என்று மல்லி சொல்கின்றார். உடனே நிசாப்பா சரி என்று சொல்லி கையில் பூனை கொடுக்கின்றார். பூனை வாங்கினதும் ஒரு நிமிஷத்தில் வீடியோ காலில் விஜய் இருக்கும் இடத்தை யார் கட்டி போட்டுக்கின்றார்கள் என்பதையும் காட்டிவிடுகின்றார். இதை பார்த்த நிஷா அப்பா பூனை பிடுங்கி மல்லியை அடிக்க ஆரம்பிக்கின்றார்கள். மல்லி எப்படியாவது அவர்களிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்று போராடுகின்றார். அந்த சமயத்தில் தான் விஜய் சரியாக உள்நுழைந்து சண்டை போட்டு மல்லியை காப்பாற்றுகின்றார். அப்பொழுது விஜய் ஆபத்தில் இருக்கின்றார் என்று தெரிந்ததும் மல்லியும் அவரும் தெரிந்த தற்காப்பு கலை மூலம் அங்கு இருப்பவர்களை அடித்து துவைக்கின்றார். பிறகு விஜய் வெண்பாவின் தாத்தா மற்றும் நிசாவிடம், இந்த மாதிரியான சில்லறத்தனமான வேலைகளை விட்டுவிடுங்கள், உங்களால் எங்களுக்கும் மல்லிக்கும் ஏதாவது பிரச்சனை என்றால் நான் சும்மா இருக்க மாட்டேன். மல்லி வெண்பாவை பல இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து காப்பாற்றி இருக்கின்றார். அத்துடன் மல்லியை நிசா அடித்ததற்கு திருப்பி அடிக்கச் சொல்லி விடுகின்றார். ஆனால் மல்லி டபுள் மடங்காக அடியை நிசா கன்னம் பழுக்கும்படி கொடுத்து விடுகின்றார். இதைத் தொடர்ந்து வெண்பாவை வீட்டுக்கு கூட்டி வந்து விடுகின்றார்கள். வெறும் வழியிலே விஜய் மற்றும் மல்லி ரொமான்ஸ் பண்ணி கொள்கின்றார்கள். அந்த வகையில் இவர்கள் இருவருக்கும் காதல் வந்துவிட்டாலும் இதை தெரியப்படுத்தாமல் மௌனமாகவே இருக்கின்றார்கள். தற்போது இவருடைய காதல் கல்யாணத்தில் முடியும் விதமாக மல்லிக்கும் விஜய்க்கும் கல்யாணமாகவில்லை, வெண்பாவிற்காகத்தான் அக்ரிமெண்ட் படி நடக்க வந்திருக்கின்றார்கள் என்பது விஜயின் சித்திக்கு தெரிந்துவிட்டது. அதன் மூலம் விஜய் சித்தி வெண்பாவிடம் போட்டு கொடுத்து விடுகின்றார். உடனே வெண்பா இதை பற்றி அனைவர் முன்னிலையும் கேட்ட நிலையில் மல்லி மற்றும் விஜய் பதில் சொல்ல முடியாமல் தவிக்கின்றார்கள். இதனால் இவர்களுக்கிடையில் அக்ரிமெண்ட் நிராகரிக்கும் அளவிற்கு உண்மையில் இருக்கும் திருமணம் நடைபெறப் போகின்றது. கூடிய விரைவில் மல்லி கழுத்தில் விஜய் தாலி கட்டப் போகின்றார். ஆசைப்பட்ட மாதிரி வெண்பாவிற்கு மல்லி நிஜ அம்மாவாக போகின்றார். இதுபோன்ற சீரியல்களின் அப்டேட்களை தெரிந்து கொள்ள யாழ் சூரியன் யூடியூப் தளத்துடன் இணைந்திருங்கள். உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதுடன் பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை அமர்த்துவதன் மூலம் நாம் போடும் காணொளிகள் உங்களுக்கு உடனடி நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.